ஸ்ரீராமர் வந்து தவம் புரிந்த காசி விஸ்வநாதர் திருக்கோவில் மகாமக குளத்தின் வடக்கு கரையில் அமைந்துள்ளது. ராவணனை கொல்ல உருத்திராம்சம் பெற வேண்டி ராமர் இங்கு வந்து தவம் புரிந்து சிவபெருமானை வேண்டினார். சிவபெருமானும் ராமருக்கு உத்திராட்ச அரோகணம் கொடுத்தார். நவநதிகளின் கன்னியர்களை சிவபெருமான் தன்னோடு இங்கு அழைத்து வந்து இந்த கோவிலில் தான் தங்க வைத்தார். மறுநாள் மகாமக குளத்தில் நீராட வேண்டிய வசதிகளையும் செய்து கொடுத்தார். காசியிலிருந்து வந்ததால் காசி விஸ்வநாதர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த கோவில் மேற்கு திசை நோக்கி இருக்கிறது. இறைவனும் மேற்கு திசையில் அமர்ந்து அருள்பாலிக்கிறார். இங்குள்ள அம்பிகை தெற்கு திசையில் இருக்கிறார். அம்பிகையின் திருநாமம் விசாலாட்சி ஆகும். நவக்கன்னி கன்னியர்கள் இங்கு காட்சி தருகிறார்கள். முதலில் கங்கை, யமுனை, நர்மதை, சரஸ்வதி, நடுவில் காவிரி, அடுத்து கோதாவரி, கிருஷ்ணா, துங்கபத்ரா, சரயு என்று வரிசையாக இருக்கிறார்கள். இதில் கங்கை மட்டும் சங்கு சக்கரம் அபயவரதத்துடன் 4 திருக்கரங்களுடன் காட்சி தருகின்றார். நோய்களை நீக்கும் அபிமுகேஸ்வரர் கோவில். இந்த திருக்கோவில் மகாமக குளத்தின் கீழ்க்கரையில் அமைந்துள்ளது. இறைவன் பெயர் அபிமுகேஸ்வரர், அம்பாள் பெயர் அமுதவள்ளி. பிரளயத்தின் போது சிவபெருமான் வேட உருவம் தாங்கி அமுத கலசத்தை உடைத்த பொழுது அந்த கும்பத்தில் இருந்த தேங்காய் விழுந்த இடத்தில் ஒரு தென்னை மரம் தோன்றியது. அந்த தென்னை மரத்திற்கு அடியில் சிவலிங்கமும் தோன்றியது. இதனால் இத்தலத்திற்கு நாளிகேசர் என்று பெயர் சூட்டப்பட்டது. நாளி என்றால் சமஸ்கிருதத்தில் தென்னை மரத்தினை குறிக்கும். இத்தலத்தில் இறைவன் முதலில் கிழக்கு நோக்கிதான் இருந்தார். மகாமக குளத்தில் மகாமக தினத்தன்று நீராட நவபுண்ணிய நதி கன்னியர்கள் வந்தபொழுது அவர்களுக்கு தரிசனம் தர வேண்டி மேற்கு திசையில் காட்சி கொடுத்தருளினார். இதனால் இங்குள்ள இறைவன் பின்னர் அபுமுகேஸ்வரர் என்ற பெயர் பெற்றார். எந்த புண்ணிய தலத்திற்கும் சென்றும் தீராத குஷ்ட நோயை சுமதி என்ற பெண்ணுக்கு இங்குள்ள இறைவன் அந்த நோயை தீர்த்தார் என்பதால் அபிமுகேஸ்வரரை வணங்கினால் நோயெல்லாம் தீரும் என்ற நம்பிக்கை உண்டு. இதேபோல் ஊமையாக இருந்த இளவரசன் ஒருவன் மாசி மகத்தன்று இங்குள்ள குளத்தில் நீராடி அபிமுகேஸ்வரரை பிரார்த்தனை செய்ததால் நன்றாக பேசத் தொடங்கினார் என்று புராண வரலாறு உண்டு. கௌதமருக்கு பாவ நிவர்த்தி வழங்கிய கௌதமேஸ்வரர் திருக்கோவில். கௌதமர் என்ற பிரபலமான முனிவருக்கு சிவபெருமான் மீது அளவு கடந்த பக்தி உண்டு. இவர் தன் மனைவியுடன் தலையாத்திரை செய்து கொண்டே சிதம்பரம் வந்தார். பிறகு சீர்காழிக்கு வந்தார். அப்போது சீர்காழியில் கடுமையான பஞ்சம் ஏற்பட்டது. இந்த பஞ்சத்தை தன்னால் இயன்றவரை தீர்த்து கொண்டிருக்கும் பொழுது கௌதமரின் புகழ்பெருமை, அன்னதான புண்ணியம் இவற்றைக் கண்டு பொறாமைப்பட்ட அவருடைய சீடர்கள் சிலர் வேண்டுமென்றே ஒரு பசுவை அவர் முன் கொண்டு வந்து நிறுத்தினார். ஏற்கனவே கடுமையான பஞ்சத்தால் இளைத்திருந்த அந்த பசு கௌதம முனிவரின் கை பட்டவுடன் இறந்துவிட்டது. தான் ஒரு பசுவை கொலை செய்து விட்டோமே, என்ன செய்வது என்று திகைத்த கௌதமர் உடனே தன் மனைவியோடு சீர்காழியை விட்டு கிளம்பி மயிலாடுதுறைக்கு வந்தார். மயிலாடுதுறையில் தங்கியிருந்த துர்வாச முனிவரிடம் சீர்காழியில் தான் செய்த பசுவதையை சொன்னபோது அதற்கு துர்வாச முனிவர், பசுவதையை நீ செய்யவில்லை, உன் பெருமையை கெடுக்க பாதகர் செய்த சூழ்ச்சி. இனியும் இப்படிப்பட்ட பசுக்கொலை ஏற்படாமல் இருக்க கும்பகோணம் சென்று காவிரியில் நீராடி மகாமக குளத்திற்கு தென்மேற்கு முனையில் எழுந்தருளியிருக்கும் உபளிதேச்ச பெருமானை தரிசித்தால் உங்களிடம் ஒட்டிக்கொண்டிருக்கும் பாவம் நீங்கும் என்று வழிகாட்டினார். துர்வாச முனிவரின் யோசனையை ஏற்று கௌதமர் காவிரியில் நீராடி கும்பகோணம் மகாமக குளத்தின் அருகே குடிக்கொண்டிருக்கும் சிவபெருமானை வழிபட வந்தார். அங்கு தனக்கென்று ஒரு தீர்த்தம் அமைத்தார். அதில் தினமும் நீராடி உபளித்தீச்சு பெருமானை வழிபட்டு வரும்பொழுது சிவபெருமான் கௌதமருக்கு காட்சியளித்தார். இதனால் கௌதமரின் பசுக்கொலை பாவம் விலகியது. கௌதமர் அன்று முதல் கௌதமேசர் என்று பெயர் பெற்றார். அவர் அமைத்த தீர்த்தம் கௌதம தீர்த்தமாக மாறிற்று. கௌதமருக்கு அருள் பாலித்ததால் உபளிதேச்ச பெருமான் பின்னர் கௌதமேசர் என்று பெயர் மாற்றினார். அம்பாள் பெயர் சௌந்தர நாயகி. இன்னொரு காரண பெயரும் உண்டு. அமுதக்குடத்திலிருந்து கயிறு, அதாவது பூநூல் விழுந்த இடம் இந்த ஸ்தலம். இங்கு தோன்றிய சிவலிங்கத்திற்கு கோவில் கட்டப்பட்டு முதலில் யக்னோப சதேஸ்வரர் என்று பெயர் வைத்தார்கள். பின்னர் உபளிதேச்ச பெருமானாக மாறி இன்றைக்கு கௌதமேஸ்வரர் கோவிலாக விளங்கி வருகிறது. ஆதிசேஷனுக்கும் சூரியனுக்கும் வலிமை அருளிய நாகேஸ்வரர் கோவில். குடந்தையில் மிக தொன்மை வாய்ந்த சிறப்புடைய கோவில்களில் நாகேஸ்வர சுவாமி கோவில் முக்கியமானதாகும். இறைவன் மடந்தை பாகார் என்னும் நாகேஸ்வரர். அம்பாள் பெயர் பெரிய நாயகி. பிரளய காலத்தில் அமுத கும்பத்திலிருந்து வில்வம் விழுந்த இடம் இத்தலம்தான். முதலில் இதற்கு வில்வவனம் என்று பெயர். தேவார காலத்தில் குடந்தையின் கீழ்கோட்டமாக இக்கோவில் கருதப்பட்டது. முன்பொரு சமயம் பூமியின் பாரத்தால் அதை தாங்க முடியாமல் ஆதிசேஷன் இங்குள்ள சிவபெருமானை வழிபட்டு நிறைய வலிமை பெற்றதால் நாகேஸ்வரர் கோவிலாக பின்பு மாறியது. ஆதிசேஷனைப் போல் சூரியனுக்கும் திடீரென்று வலிமையும் பிரகாசமும் குறைந்து கொண்டே வந்தது. இத்தலத்தில் குடிகொண்டிருக்கும் சிவபெருமானை தரிசனம் செய்தால் இழந்த ஒளியை மீண்டும் பெறலாம் என்ற வாக்கிற்கிணங்க சூரியன் இங்கு வந்து இறைவனை வணங்கினார். இறைவனும் சூரியனுக்குரிய குறையை போக்கி அருள்பாலித்தார். இதனால் இது பாஸ்கர கஷேத்திரம் என்றும் கருதப்படுகிறது. இங்கு சூரியனுக்கு சன்னதி உண்டு. ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை 11, 12, 13ஆம் தேதியன்று சூரியனின் உதயகால கிரகணங்கள் நாகேஸ்வர லிங்கத்தின் மீது விழுகின்ற காட்சியை இப்பொழுதும் காணலாம். இறைவியின் அழகு சொல்ல முடியாதது. நடராஜ பெருமான் லதா விருட்சிக நடன தோற்றத்தில் அற்புதமாக தாண்டவமாடுவதை பார்க்கலாம். இந்த கோவிலில் உள்ள துர்க்கை மிகவும் சக்தி உடையவர்களாக கருதப்படுகிறாள். குரு சந்திர தோஷம் உள்ளவர்கள் வணங்க வேண்டிய சோமேஸ்வரர் திருக்கோவில். மகாமகம் சம்பந்தப்பட்ட இன்னொரு முக்கியமான சிவஸ்தலம் இது. மகா பிரளயத்தின் போது மிதந்து வந்த அமுத கும்பத்தை சிவபெருமான் சிதைத்தார். அப்போது அமுத கலசத்தை தாங்கிக் கொண்டு வந்த உரி இந்த இடத்தில் விழுந்து பின்னர் லிங்கமாக மாறிற்று. உரிக்கு மறுபெயர் சிக்கம். எனவே இந்த சிவலிங்கத்திற்கு முதலில் சிக்கேசர் என்று பெயர் வந்தது. நவக்கிரகங்களில் ஒன்றான சந்திரன் தான் செய்த தவறுக்காக குருவான பிரகஸ்பதியின் சாபத்திற்கு உள்ளானான். தனது சாபத்தை போக்க சிவபெருமான் தான் கருணை காட்ட வேண்டும் என்று எண்ணி இந்த ஸ்தலத்திற்கு வந்து சிவபெருமானான சிக்கேசரை வழிபட்டு வந்தான். தினமும் தான் நீராடுவதற்காக இங்குள்ள இறைவன் சன்னதிக்கு வலதுபுறத்தில் ஒரு தீர்த்தத்தை உண்டாக்கினான் சந்திரன். இறைவனும் சந்திரனுடைய வேண்டுகோளை ஏற்று இறைவனும் அவனுக்கு தரிசனம் தந்தார். எனவே இறைவனுக்கு சிக்கேசர் என்ற பெயர் மாறி சோமேஸ்வரர் என்று புது பெயர் வந்தது. அம்பாளுக்கு சோமநாயகி என்று பெயர் உண்டாயிற்று. வியாழ பகவான் இத்தலத்தை அடைந்து இறைவனை வழிபட்டதால் வியாழ சோமேஸ்வரர் என்றும் பெயருண்டு. மகப்பேறு வேண்டும் என்பதற்காக பராந்தக சோழன் இந்த லிங்கத்தை வழிபட்டதால் லிங்கம் சோழீசர் என்று பெயர் காரணம் ஏற்பட்டது. இத்தலத்தில் இருக்கும் தேனார் மொழியம்மை இறைவனது திருமேனியை ஆரோகணித்ததால் காரோணம் என்றும் வழங்கப்பட்டு வருகிறது. இங்குள்ள இறைவன் திருவடி நர்மதை ஆற்றின் கரையிலிருந்த கற்களால் செதுக்கப்பட்டது என்பது வியக்க வைக்கும் செய்தி. சம்பந்தர் காரோணம் என்று பதிகம் பாடியது இங்குதான் என்று சொல்லப்படுகிறது. சந்திர தோஷம் குரு தோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபட்டால் தோஷம் விலகும். மாதவரை விட தூமகேது இங்குள்ள வருண தீர்த்தத்தால் இறைவனுக்கு சதா சர்வ காலமும் பூஜை செய்து வணங்கி வர இறைவனும் தூமகேதுவுக்கு காட்சியளித்தார். தூமகேதுவின் வேண்டுகோளின்படியே இறைவன் இங்கு நிரந்தரமாக தங்கி தூமகேதுவுக்கு அருள்பாலிக்கிறார். இங்குள்ள தீர்த்தம் தூமகேது தீர்த்தம் என்று பெயர் பெற்றது. சோழ மன்னர்கள் வணங்கிய அதிகம்பட்ட விஸ்வநாதர் கோவில் மிக பெருமையும் புகழும் கொண்ட மற்றொரு திருக்கோவில் இது. ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோவிலுக்கு தென்மேற்கு திசையில் அமைந்திருக்கிறது. தஞ்சை பழையாற்றை நகரமாக கொண்டு ஆண்டு வந்த சோழ மன்னர்கள் இந்த இடத்தை தான் பொற்காசுகளை அடிக்கும் நிலையமாக வைத்திருந்தார்கள்.
தலை
அதனால் இந்த சுவாமி பட்ட விஸ்வநாத சுவாமி என்று முதலில் பெயர் ஏற்பட்டது.
அங்கு
உதயகிரி என்னும் இடத்தில் குடிகொண்டிருந்த மாதவர் என்பவர் சிவபெருமானை தரிசனம் செய்யும் பொருட்டு தன் புதல்வன் தூமகேதுவுடன் இங்கு வந்தார். அப்போது இந்த இடம் மாலதி வனமாக இருந்தது. இருப்பினும் அதை பற்றி கவலை கொள்ளாமல் மகாமக தீர்த்தத்தில் நீராடி கும்பேஸ்வரரை வணங்கி மாலதி வனத்தில் குடியேறினார்.
கொள்ளாமல்
இறைவன் கோடிலிங்கமாக தரிசனம் தந்த கோடீஸ்வரர் திருக்கோவில் அற்புதமான சிவஸ்தலம். அமைதியாக கோடீஸ்வரர் அருள்பாலித்து வருகிறார். மார்க்கண்டேய மகரிஷி பூஜித்த ஸ்தலம் என்பது இன்னொரு பெருமை. ஒரு சமயம் ஹேரண்ட முனிவர் காவிரியில் மூழ்கி இந்த தலத்தில் வெளியே வந்தார். இன்னொரு சமயம் திருவலம் சுழியில் உள்ள காவிரி படுக்கைக்குள் இறங்கி மறைந்து போனவர் இந்த கோடீஸ்வரர் திருக்கோவிலில் எழுந்து நின்று தரிசனம் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. இதற்கு அத்தாட்சியாக கொண்ட முனிவரின் திருவுருவம் இந்த திருக்கோவிலில் அமைந்திருக்கிறது. முன்பொரு சமயம் இந்த இடம் ஆமணக்கு காடாக இருந்தது. இறைவன் ஆமணக்கு கொட்டை செடியின் கீழ் இருந்ததால் இந்த ஊருக்கு கொட்டையூர் என்ற பெயர் ஏற்பட்டது. சோழ மன்னன் ஒருவன் தன் மீது கொண்ட அளவற்ற பக்தியைக் கண்டு இறைவன் கோடிலிங்கமாக தரிசனம் கொடுத்த ஸ்தலம் என்ற பெருமைப்பட்ட தலம். இதனால் இன்றைக்கும் கோடீஸ்வரம் என்று பெயர் வழங்கி வருகிறது. எப்பேற்பட்ட ஜுரமும் குறைந்துவிடும் காளஹஸ்தீஸ்வரர் கோவில் ஆந்திராவில் சித்தூருக்கு பக்கத்தில் திருப்பதி செல்லும் வழியில் உள்ள காளஹஸ்தி கோயிலுக்கு சென்று வழிபட முடியாதவர்களுக்கெல்லாம் இறைவன் தானே அருள்பாலிக்கும் வகையில் கும்பகோணத்திற்கு பக்கத்தில் காவிரி நதியின் தெற்கு பக்கத்தில் காளஹஸ்தீஸ்வரராக திருக்கோவில் கொண்டிருக்கிறார். இந்த ஸ்தலத்தில் உள்ள அம்பிகையான ஞான பிரகலாம்பிகையை வழிபட்டால் வாயு கஷேத்திரம் என்று அழைக்கப்படும் காளஹஸ்தி பெருமானை வணங்கிய புண்ணியம் கிடைக்கும்.
இங்குள்ள ஒரு பழமையான சன்னதிக்கு பெயர் ஜுரகேஸ்வரர். யாருக்கு வெகு நாட்களாக கடுமையான ஜுரம் அடிக்கிறதோ, என்ன மருந்து மாத்திரை கொடுத்தாலும் நிற்கவில்லையோ, டாக்டர்களாலும் கைவிடப்பட்டாலும் பரவாயில்லை, அவர்களை சேர்ந்தவர்கள் இந்த சன்னதிக்கு வந்து சுவாமிக்கு வெந்நீரால் அபிஷேகம் செய்து புழுங்கல் அரிசியால் சாதம் செய்து நிவேதனம் செய்து மிளகு ரசம், பருப்பு துவையல் மற்றும் ஜுரகேஸ்வரருக்கு நைவேத்தியமாக செய்து வில்வ இலையால் அர்ச்சனை செய்து அங்கு தரப்படும் விபூதி பிரசாதத்தை சாப்பிட்டால் எப்பேற்பட்ட ஜுரமும் குறைந்துவிடும். இது இன்று வரை நடக்கின்ற அதிசயம். பாக்கியம் அருளும் பாணபுரீஸ்வரர் திருக்கோவில். இந்த அழகிய திருக்கோவில் கும்பகோணம் ரயில் சந்திப்பிலிருந்து வடமேற்கில் சுமார் 15 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. மகா பிரளயத்தின் போது மிதந்து வந்த அமுத கும்பத்தை சிவபெருமான் உடைக்க எண்ணிய பொழுது இந்த இடத்தில் நின்று கொண்டுதான் கும்பத்தின் மீது பாணம் தொடுத்தார். பாணம் தொடுத்த இடமாததால் இந்த இடத்திற்கு பாணாத்துறை என்றும், இறைவன் பாணபுரீஸ்வரர் என்றும், அம்பாள் சோம அம்பாள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். புராணத்தில் கூறப்படும் கோவில்களில் அதிமுக்கியத்துவம் வாய்ந்த முதன்மையான கோயில் என்று சொல்லலாம். உலக அழிவை பிரளயத்தை இங்கிருந்துதான் சிவபெருமான் தடுத்தார் என்பதால் உன்னதமான தலம். தலத்தில் 3 கால்களுடைய சிவபெருமானின் திருவுருவம் காணப்படுகிறது. பொதுவாக சிவபெருமான் லிங்க வடிவில் தான் காட்சியளிப்பார். இங்கு 3 கால் கொண்ட உருவத்தோடு காட்சியளிப்பது வியப்பினை தருகிறது. அகத்திய முனிவர் தனது சாபம் தீர ஸ்ரீ பாணபுரீஸ்வரம் வந்து இறைவனை வழிபட்டு பெயர் பெற்றார். சூரசேனனின் மனைவி காந்திமதியும் இங்கு வந்து தவம் புரிந்து சிவபெருமானை வழிபட்டு பெயர் பெற்றார். காசிக்கு சென்று விஸ்வநாதரை வணங்கிய வியாசருக்கு தரிசனம் கொடுத்த சிவபெருமான் பொய் உரைத்து நிறைய பாவத்தை பெற்ற நீங்கள் காசியில் இங்கு வந்து என்னை வணங்கினால் உங்கள் பாவம் கழியாது. எனவே கும்பகோணம் சென்று அங்குள்ள மகாமக குளத்தில் மாசி மகத்தன்று நீராடி அப்படியே பாணபுரீஸ்வரம் சென்று அங்கு எம்மை பூஜித்தால் யாம் அங்கு வந்து உமது சாபத்தை விமோசனம் செய்வோம் என்று சொன்னதால் வியாச பெருமான் இங்கு வந்து சாப விமோசனம் பெற்றார். புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த ஸ்தலத்திற்கு வந்து மானசீகமாக வழிபட்டால் ஆரோக்கியமான புத்திர பாக்கியம் பெறுவார்கள் என்பது காலங்காலமாக வழங்கி வரும் நியதி. பிரளயம் முடிந்து தோன்றிய சிவன் கோவில் என்பதால் மற்ற எந்த கோயில்களுக்கும் கிடைக்காத பெருமை, புகழ், அந்தஸ்து இந்த கோயிலுக்கு அதிகமாகவே உண்டு.
முதலில்
உமையவள் தவம் புரிந்த அமுத கலசநாதர் கோவில் கும்பகோணத்திலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் அரசலாற்றின் தென்கரையில் அமைந்துள்ளது இந்த திருக்கோவில். இன்றைக்கு இந்த திருத்தலம் சாக்கோட்டை என்று வழங்கப்பட்டு வருகிறது. சுந்தரர் மிகவும் போற்றி பாடியிருக்கிற பெருமையையும் தன்னகத்தே கொண்டிருக்கிறது. முன்னொரு காலத்தில் ஏராளமான இயற்கை வளம் பொருந்தி செழிப்பாக விளங்கியது. மாளிகை, கோட்டை சுவர் என்றெல்லாம் இந்த ஊரை சுற்றி கட்டப்பட்டிருந்தது. இங்குள்ள சிவபெருமானுடைய கோயிலை சுற்றி மிக பலமான கோட்டை கட்டப்பட்டிருந்ததால் கோட்டை சிவன் கோவில் என்று வழங்கப்பட்டு வருகிறது. அமுத கலசத்தின் நடுப்பகுதி இங்கு தங்கியதால் கலயநல்லூர் என்ற பெயர் முதலில் ஏற்பட்டது. இந்த இடத்தில் பிரம்மதேவர் தவம் இருந்து சிவபெருமானை வழிபட்டு வந்ததால் இந்த ஸ்தலத்திற்கு மற்றொரு பெருமையும் உண்டு.
உமையவளே இங்கு வந்து கடும் தவம் புரிந்து உயிர்களை காக்க முயற்சித்ததோடு சிவபெருமானையும் விரும்பி அமர்ந்த இடம் என்று தனி சிறப்பையும் பெற்றது. இறைவன் அமிர்த கலேஸ்வரர் என்றும் இறைவி அமிர்தவல்லி என்றும் வழங்கப்படுகின்றனர். இங்குள்ள தீர்த்தத்திற்கு நால்வகை தீர்த்தம் என்று பெயர். ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில். 12 சிவஸ்தலங்களில் கடைசியாக இருப்பது ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில். கும்பகோணத்திற்குள் இருக்கும் இந்த கோவிலை பற்றி புராணங்களில் ஆங்காங்கே லேசாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எல்லா சிவன் கோவில்களிலும் காணப்படும் நெறிமுறைகள் இங்கு இருக்கிறது. மாசி மக பெருவிழா அன்று ஏகாம்பரேஸ்வரர் உற்சவர் மகாமக குளத்திற்கு எழுந்தருள்கிறார். இக்கோவில் நகரின் மையப்பகுதியில் உள்ளது. கோவில் உள்ள ராஜகோபுரம் 4 நிலைகளை கொண்டு அழகுற அமைக்கப்பட்டுள்ளது. இக்கோவிலில் உள்ள இறைவன் ஏகாம்பரேஸ்வரர், இறைவி காமாட்சி அம்மன். அலங்கார நாயகன் ஏகாம்பரேஸ்வரர் 4 கரங்களுடன் நின்ற வடிவில் அற்புதமாக காட்சியளிக்கிறார். அம்மன் சன்னதியின் இருபுறமும் அழகுற தீட்டப்பட்டுள்ள காயத்ரி தேவியின் திருவுருவமும் காமாட்சி அம்மனின் ஓவியமும் அழகின் அற்புதமாக காண்போரை ரசிக்க தூண்டுகிறது. மகா மண்டபத்தின் தெற்கு முகமாக நின்ற கோலத்தில் அபயம், வரதம், அங்குசம், கதை, நாகஸ்திரம், பாசம், எச்சரிக்கை ஆகிய கரங்களுடன் எழுந்தருளி தெய்வீக கலை அழகுடனும் சிம்ம வாகனத்தில் துவாரபாலகியர் வாசலை அலங்கரிக்க கொலுவீற்றிருக்கிறார் காமாட்சி அம்மன். அமிர்த கலசம் இருந்த கும்பத்துக்கு வாய் மட்டுமல்லாமல் கமண்டலம் போல மூக்கும் இருந்தது. இந்த மூக்கு வழியே சிவபெருமான் தொடுத்த பாணத்தால் அமுதம் வெளிவந்தது. கும்பத்தின் மூக்கிற்கு கோணம் என்ற பெயருண்டு. அந்த கோணம் விழுந்த தலமே கும்பகோணம் என்றாயிற்று. தேவாரத்தில் இத்தலம் குடமூக்கு என்றே அழைக்கப்பட்டது. விழுந்த இரு அமுத துளிகள் தனித்தனி குளமாக மாறின. ஒன்று மகாமக குளம், மற்றொன்று பொற்றாமரை குளம். பூரண கும்பம் என்பது அதன் சிகரமாக விளங்கும் தேங்காய், பூநூல், மாவிலை, தீர்த்தம் என்று எல்லாமும் அடங்கியது. இந்த கும்பத்தினின்று நழுவிய தேங்காய் விழுந்த இடத்திற்கு அருகே உள்ளதுதான் இன்றைய மகாமக குளம். தேங்காய் லிங்க உருப்பெற்று சிவமானது. இன்றும் குளத்தருகே உள்ள இந்த கோவில் மூலவருக்கு நாரிகேளேஸ்வரர் என்ற பெயருண்டு. நாரிகேளம் என்றால் தேங்காய் என்று பொருள். கும்பத்தை சுற்றியிருந்த பூநூல் குளத்தின் அருகே விழுந்தது. அங்கு ஸ்ரீத்ரநாதர் என்ற திருநாமத்தோடு ஈசன் எழுந்தருளியுள்ளார். இதற்கு பூநூல் என்று பொருள். கோயிலின் நாயகன் கும்பத்தினுள் புகுந்து அருளாட்சி செய்வதால் கும்பேஸ்வரர் ஆனார். பிரம்ம சிருஷ்டிக்கு முற்பட்டதால் ஆதி கும்பேஸ்வரர் எனவும் அமுத கும்பேஸ்வரர் எனவும் அழைக்கப்படுகிறார். கிழக்கு பகுதியில் கிராதமூர்த்தியாகவும் ஈசன் அருள்பாலிக்கிறார். இவர் வேடன் ரூபத்தில் தோன்றியதால் இந்த பெயர். வில் அம்பு ஏந்திய இந்த தோரணை வித்தியாசமானது. உட்பிரகாரத்தில் நடுநாயகமாக மூலவர் கும்பேஸ்வரர் சுயம்பு மூர்த்தியாக விளங்குகிறார். இந்த லிங்க உருவமே குடம் போன்று சாயலை கொண்டிருக்கிறது. திருச்செங்கோட்டில் ஈசன் தம்பாதி சரீரத்தை கொடுத்தது போல இங்கே இறைவர் 36,000 கோடி மந்திர சக்திகளையும் அம்பாளுக்கு அருளினார். அதனால் மந்திர பீடேஸ்வரி என்றும் மந்திர பீட நலத்தாள் எனவும் அன்னை அழைக்கப்படுகிறாள். அம்பாளின் திருமுடி முதல் திருப்பாத நகக்கண் வரை 51 சக்தி வடிவ பாகங்களாக காட்சியளிக்கின்றன. ஆகவே அனைத்து சக்திகளையும் தன்னுள் கொண்ட தலையாய சக்தி பீடமாக அம்பாள் சன்னதி விளங்குகிறது. பக்தர்களுக்கு வாழ்வில் மங்களத்தை மேன்மேலும் வளர்த்து காப்பதால் ஞான சம்பந்த பெருமான் அம்பாளை வளர்மங்கை என்று தேவார பதிகத்தில் குறிக்கிறார். இசை மும்மூர்த்திகளில் ஒருவரான முத்துசாமி தீட்சிதரால் இயற்றப்பட்ட இத்தல நாயகன் நாயகி பற்றிய கீர்த்தனையை இறைவன் முன்பு எழுதி வைத்துள்ளார்கள். வேறெங்கும் காண இயலாத கல்நாதஸ்வரம் இக்கோவிலில் உள்ளது. குறிப்பிட்ட விழா காலங்களில் இதற்கென்றே தனி பயிற்சி பெற்ற இசைக்கலைஞர்கள் இதனை வாசிக்கிறார்கள். கும்பமுனி சித்தர் மங்களாம்பிகையையும் கும்பேஸ்வரரையும் தியானித்து முக்தி பெற்றது இங்குதான். வெளிப்பிரகாரத்தில் இவருக்கு தனி சன்னதி உள்ளது. கூடவே ஆதி விநாயகரும் அருள்பாலிக்கின்றார். இறைவனும் இறைவியும் இத்தலத்திற்கு வரப்போவதை முன்கூட்டியே அறிந்த விநாயகர் அவர்களுக்கு முன்பாக தான் வந்து கோயில் கொண்டார். அதனால் இவர் ஆதி விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். உட்பிரகாரத்தின் மேற்பகுதியில் கந்தன் ஆறுமுகங்கள் ஆறு திருக்கரங்களுடன் அபூர்வமாக காட்சியளிக்கிறார். கங்கை, யமுனை, கோதாவரி, நர்மதை, சரஸ்வதி, காவேரி, குமரி, பயோடினி, சரயு ஆகிய 9 நதிகளும் பக்தர்கள் தம்மில் கழுவிய பாவங்களை போக்கிக் கொள்ள இங்குள்ள மகாமக குளத்தில் நீராடியதாக ஐதீகம். அவர்கள் கோவிலினுள் சிலை வடிவங்களில் குளத்தை நோக்கியபடி அமைந்திருக்கிறார்கள். மகாமக குளத்தை சுற்றிலும் 16 மண்டபங்கள் உள்ளன. இவை சோடாசலிங்க மண்டபங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. தஞ்சாவூரை ஆண்ட அச்சுதப்ப நாயக்கரிடம் மந்திரியாக பணியாற்றிய கோவிந்த தீட்சிதரின் அரிய முயற்சியால் இந்த மண்டபங்களும் தஞ்சை, கும்பகோணத்தின் வேறு சில இறைத்தலங்களும் உருவாகின. பிரளயத்திற்கு பின் தோன்றிய முதல் தலம். தென்னாட்டில் உள்ள தேவார தலங்கள் 274இல் காவிரி ஆற்றின் தென்கரையில் 127 தலங்கள் அமைந்துள்ளன. இவற்றில் 3 கும்பகோணத்தில் அமைந்துள்ளன. இவை மட்டுமல்லாது இந்நகரை சுற்றிலும் சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் 10க்கும் மேற்பட்ட தேவார திருத்தலங்கள் அமைந்துள்ளன. இந்நகரில் 100க்கும் மேற்பட்ட பெரியதும் சிறியதுமான கோவில்கள் இருப்பதால் இந்நகரம் கோவில் நகர் என்றும் போற்றப்படுகின்றது. இவற்றில் முதன்மையானது கும்பேஸ்வரர் ஆலயம். ஈசன் தன் கரத்தினால் சிருஷ்டித்த தலம் என்பதால் இச்சிறப்பை பெற்றது. முதல்வர், வானவர், மன்னவர் என அனைவரும் அவரை பூஜித்திருப்பதால் இத்தலம் மூர்த்தி சிறப்புடையது. தேவர்கள், திருமால், பிரம்மா, இந்திரன், தேவமாதர்கள் என அனைவரும் தீர்த்தமாடிய திருக்குளமாக மகாமக குளம் அமைந்திருப்பதால் இத்தலம் தீர்த்த சிறப்பையும் பெற்று மேன்மை பொருந்திய தலமாக விளங்குகிறது. பிரளயத்தின் போது அதில் மிதந்து வந்த அமுத கலசமான குடத்தை இறைவன் அம்பை எய்து அதன் மூக்கை உடைத்தமையால் மூக்கு என்னும் பெயர் இத்தலத்திற்கு உரியதாயிற்று. சமயக்குறவர்களான திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் மற்றும் வைணவ ஆழ்வாரான பூதத்தாழ்வார் ஆகியோர் இத்தலத்தை குடமூக்கு என்றும், பெரியாழ்வார், ஆண்டாள், திருமழிசை ஆழ்வார் ஆகியோர் இத்தலத்தை குடந்தை என்றும் குறிப்பிடுகின்றனர். இத்தலத்தை மலைத்தனி வந்து கும்பகோண நகர் வந்த பெருமானே என்று அருணகிரியார் குறிப்பிடுகிறார். குடமூக்கு என்னும் பெயர் இடைக்காலத்தில் தான் கும்பகோணம் என மாறியுள்ளது என்பது அருணகிரியாரின் பாடல் வாயிலாக உணர முடிகிறது. குடம் என்பதற்கு கும்பம் என்ற பெயரும் உண்டு. கும்பம் உடைந்த பகுதி கோணலானதால் கும்பகோணம் என்றாயிற்று. இவ்வாலயத்தில் எழுந்தருளியுள்ள இறைவன் ஆதி கும்பேஸ்வரர் ஆவார். இவர் உலகத்திற்கு ஆதி காரணமாகிய பராபரம் கும்பத்திலிருந்து தோன்றியமையால் ஆதி கும்பேஸ்வரர் என்றும், நிறைந்த சுவை கொண்ட அமுதத்திலிருந்து உதித்தமையால் அமுதேசர் என்றும் அழைக்கப்படுகின்றார். இறைவன் வேடுவர் உருக்கொண்டு அமுத கும்பத்தை தம் அம்பினால் எய்தியமையால் கிராதமூர்த்தி என்னும் திருப்பெயரையும் பெற்றார். மகா பிரளயத்திற்கு பின் படைப்பு தொழிலினை பிரம்மா தொடங்குவதற்கு இறைவன் இத்தலத்தில் எழுந்தருளிய லிங்கத்துள் உறைந்து சுயம்பு வடிவானவர். இதனால் இத்தலம் உயிர் படைப்பின் தொடக்க இடமாதலால் படைக்கப்பட்ட படைக்கப்படுகின்ற ஒவ்வொரு மனித உயிர்களும் வாழ்நாளில் ஒரு முறையேனும் இத்தலத்தை அடைதல் அவர்களின் பிறவி கடமையாகும். எந்த ஒன்றிற்குமே மூலம்தான் சிறப்புடையது. உயிர்களின் தோற்றம் மூலமான இத்தலம் பிற தலங்களுக்கெல்லாம் புண்ணியம் நிறைந்த முதன்மை தலமானது. அது மட்டுமல்லாது புராணப்படி மகா பிரளயத்திற்கு பின் நில உலகில் தோன்றிய முதல் தலமும் இதுவே ஆகும். இத்தலத்து அம்பிகை மங்களநாயகி ஆவாள். இவள் மந்திர பீடேஸ்வரி, மந்திர பீட நலத்தாள், வளர்மங்கை என்றும் போற்றப்படுகின்றாள். தம்மை அன்புடன் தொழுவார்க்கு மங்களம் அருளும் தன்மையால் மங்களநாயகி என்றும் சக்தி பீடங்களுள் ஒன்றாக விளங்கும் மந்திர பீடத்தில் அன்னை விளங்குவதால் மந்திர பீடேஸ்வரி என்றும், தம் திருவடிகளை பணிந்தவர்களுக்கு மந்திர பீடத்திலிருந்து நலம் அருள்வதால் மந்திர பீட நலத்தாள் என்றும் போற்றப்படுகின்றாள். தம் தேவார பதிகத்தில் திருஞான சம்பந்த பெருமான் வளர்மங்கை என்று அன்னையை போற்றுகின்றார். திருசெங்கோடு தலத்தில் இறைவன் தம் இடப்பாகத்தை அம்பிகைக்கு அருளியமையை போன்று இத்தலத்தில் இறைவன் தம் 36,000 கோடி மந்திர சக்திகளையும் அன்னைக்கு வழங்கினார். இதனால் அன்னை இத்தலத்தில் மந்திர பீடேஸ்வரியாக திகழ்கின்றாள். அம்மனின் உடற்பாகம் பாதநகம் முதற்கொண்டு உச்சி முடிவரை 51 சக்தி வடிவ பாகங்களாக காட்சியளிக்கின்றன. இவற்றுள் பிற தலங்களில் உள்ள சக்தி பீடங்கள் ஒரே சக்தி வடிவினை மட்டும் கொண்டதாகும். இத்தலத்து அன்னை 51 சக்தி வடிவங்களையும் தன்னகத்தே ஒன்றாக உள்ளடக்கியவளாய் சக்தி பீடங்கள் அனைத்திற்கும் பிரதானமானவளாய் விளங்குகிறாள். இத்திருக்கோவிலில் காலையில் முதலில் சூரிய பகவானுக்கும் மாலையில் சந்திரனுக்கும் வழிபாடுகள் நிகழ்கின்றன. இத்திருக்கோவிலில் உள்ள 16 தூண் மண்டபம் மிக்க கலை அழகுகளுடன் திகழ்கிறது.